அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். பண வரவு ஒரு மனிதனுக்கு அதிகரிக்கணும். பண வரவு அதிகரித்தால் சந்தோஷங்கள் வந்து என்ன சொல்லலாம், தானாக வந்துவிடும். அது எங்கிருந்தாலும் ஓடி வந்துடும். அப்படி ஓடி வந்துடும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த பண வரவு அதிகரிப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு சிறிய அற்புதமான வழிபாடு, சிறிய அற்புதமான வழிபாடை வந்து இன்னைக்கு பெரிய லெவல்ல வந்து போய் வந்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணி அதை ஈர்க்கக்கூடிய சக்தியெல்லாம் வந்து பெரிய பெரிய மனிதர்களுக்கு அவர்கள் செய்கின்றார்கள். ஏன்னா திருப்பதி கோயில்ல எல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து யாகங்கள், பாட்டு, பூஜை, புனஸ்காரம், கொண்டாட்டங்கள்லாம் வரும்போது கூட்டம் அதிகமாக இருக்கிறது, உண்டியில் நிரம்பிக் கொண்டே இருக்கிறது. அவர் அந்த ஆதிபத்தியம் உடையவராக இருக்கிறார். அவர் அந்த ஆதிபத்தியம் உடையவராக இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய கோவில் வாசலில் வந்து பச்சை கற்பூரத்தை வந்து என்ன சொன்னான்னா ஒரு கிலோ தலைவாசலில் வந்து ஒரு கிலோ பச்சை கற்பூரத்தை வந்து என்ன சொன்னான்னா, அதாவது பச்சை கற்பூரத்திலே வந்து ஒரிஜினல் குவாலிட்டி ஒன்று இருக்குது. அதை வெள்ளத்துணியில கட்டி வந்து என்ன சொல்லலாம்னா வாசல்ல தொங்க விட்டுருவாங்க. கூட்டங்கள் சாதாரணமானதாக இல்லை, பயங்கரமான கூட்டங்கள் நின்றும் அந்த கோவிலுக்கு போய் கொண்டுதான் இருக்கிறது. அங்கே இருக்கின்ற உணவுகள் எல்லா மனிதனுக்குமே ஃப்ரீயாக கிடைக்கிறது. அன்னதானம் முறையாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அங்கே ஒரு வைப்ரேஷன், அற்புதமான வைஸ் வைப்ரேஷன் கொங்கணவ முனிவர் வந்து பண்ணி வச்சுட்டு போயிட்டார். ஆனால் கொங்கணவரை இன்னைக்கு நம்ம நினைச்சிட்டு தான் இருக்கோம். கொங்கணவருக்கும் திருப்பதிக்கும் ஒரு சம்பந்தம் கண்டிப்பாக உண்டு. அதை அழகா பிரதிஷ்டை பண்ணிட்டு போயிட்டார். போனீங்கன்னா மாற்றம் உண்டு. போங்க, போக போகலாம். இப்ப சாதாரண பாமர மக்கள் கூட டிக்கெட்டை போட்டு நீட் பண்ணி போயிடறான். நீங்களும் போங்க. அந்த விதத்தில் நாம் இருக்கின்ற இடத்திலே ஒரு வெற்றியை பெறணும். இதற்கு ஏதாவது ஒரு சாஸ்திர ரீதியாக சின்ன சின்ன வழிபாடு முறைகள் இருந்தால் கூறுங்கள் என்று எல்லா மக்களும் எதிர்பார்க்கிற ஒன்று தான். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, திருமணம் நடக்கு. முதல்ல வந்து என்ன சொன்னான்னா, திருமணம் என்பதுதான் முக்கியமான வாழ்க்கையில் ஒரு பெரிய அங்கம். அது நல்லா இருக்கணும். எல்லாரும் கல்யாணம் முடிச்சிருக்கிறோம். அந்த கல்யாணம் முடிஞ்சிருந்தாலும் அதில் வந்து ஒரு மனதுக்குள் வந்து ஒரு அடிமனதில் வந்து ஒரு இனிப்பு இருக்கணும், ஒரு அற்புதமான ருசி இருக்கணும். ருசி என்பது ஒரு இனிப்பு இருக்கணும். அந்த இனிப்பு இருக்கணும். திருமணம் முடிந்தவர்கள் ஒரு இனிப்பான வாழ்க்கை நடத்துவதற்கு நாம் என்ன செய்யணும்?
அதற்கடுத்து என்ன சொன்னா பண வரவு அதிகரிக்கணும். பண வரவு அதிகரிக்கணும். அந்த பண வரவு அதிகரிப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயம்தான். சின்ன சின்ன விஷயத்தில் வந்து பெரிய வெற்றியை பெறலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அந்த சாஸ்திரத்தை தான் இப்ப சொல்றேன். அப்ப ஒன்பது வெற்றிலை, இந்த ஒன்பது வெற்றிலையில வந்து என்ன சொன்னா பாக்கு இருக்கு இல்லையா, பாக்கு வந்து ரோஜா பாக்கு இருக்கக்கூடாது, ஒன்லி இந்த கொட்டைப்பாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது கடையில நீங்க கேட்டீங்கன்னா கொட்டைப்பாக்குன்னு கேட்டு நல்லா வச்சிருப்பாங்க. அப்ப அந்த கொட்டைப்பாக்கு என்ன செய்யணும்னா அந்த வெற்றிலைக்குள்ள வச்சு சுற்றி வந்து என்ன சொன்னான்னா நம்ம நூல் போட்டு கெட்டணும்னா நின்னுக்கணும், நல்லா நின்னுக்கணும். அப்போ ஒன்பது எண்ணிக்கை, ஒன்பது எண்ணிக்கையில அது ஒன்பதா போட்டாலும் போடலாம், இருபத்தேழா போட்டா போட்டா போட்டாலும் போடலாம், முப்பத்தாறா போட்டாலும் போடலாம். இதெல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர்கள். ஒன்பதாம் நம்பர் என்பது ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நம்பர்கள். மந்திரங்கள் சொல்வது இல்லைன்னு சொன்னான்னா நூத்தி எட்டு நம்பர் நம்பர் சொன்னா நம்பர் மந்திரம் சொன்னால் அது கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப அப்ப இந்த திருமணம் நடக்கவும் திருமணமான தம்பதிகள் வந்து என்ன சொன்னா தன்னுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து கடைசி வரை வந்து என்ன சொன்னான்னா ஒப்புக்காக வாழாமல், ஒப்புக்காக வாழ்வது வாழ்வை வாழ்க்கையில குழந்தைகளுக்காக இருக்கிறோம், வேற என்ன செய்ய முடியும், வேற என்ன செய்யறது அப்படிங்கிறதை வந்து நீங்கள் நினைக்காமல் வாழ்க்கையை இனிமையாக வாழ வேண்டும். அதற்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு இணைப்பு மனத மனதுக்குள்ள வந்து அடிமனசுக்குள்ள இருக்கணும். அதுதான் வாழ்க்கை. சும்மா ஏதோ வந்து என்ன சொன்னாலும் வாழ்ந்தோம் இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் திரும்பவும் நீங்கள் பிறப்பெடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்து ஒரு ச ஒரு பக்கத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து மனைவி வந்து ஏன் இப்படி இருக்கிறாரு இந்த மனுஷன் அப்படின்னு நினைத்தால் திரும்பவும் நீ வாழ போகணும். கணவன் வந்து என்ன சொன்ன ஏன் இப்படி இந்த அம்மா இருக்குது, நம்ம நல்லா தானே வச்சிருக்கோம் அப்படிங்கிற நம்மளுடைய தாவங்கள் வந்து அதை பாதிக்கும். சே இருந்து கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க, வாழ்ந்த வாழ்ந்துட்டு இருக்கோம், நல்லா வாழ்ந்துருங்க. நல்லா வாழ்ந்துட்டீங்கன்னா திரும்ப வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த நாம் வந்து தாக்கங்கள் மனதில் வைத்திருந்தோம் என்று சொன்னால் எதிராளிக்கு வந்து என்ன சொன்னான்னா அடுத்து வேலை கொடுக்கறதுக்கு உண்டான நிலைமை வந்துருச்சு. அதே எதிராளி வந்து என்ன சொன்னான்னா ஒரு தாக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தால் நமக்கு வேலை கொடுக்கறதுக்கு வந்து கடவுள் ரெடி ஆயிடுவான், பிறப்பு ரெடி உறுதி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க.
அப்ப இந்த நிலை வந்து இந்த பிறப்பிலே வந்து சீர் செய்யணும். அப்ப ஒரேடியா இப்படி எடுத்துக்கணுங்க. ஒன்பது வெற்றிலை என்பது இருபத்தேழு வெற்றிலை, இருபத்தேழு கொட்டைப்பாக்கு, அழகா நீட்டா வந்து என்ன சொன்னா மஞ்சள் நூலில் கெட்டி நவகிரகத்தில் இருக்கின்ற குரு பகவான், நவகிரகத்தில் இருக்கின்ற குரு பகவான் அல்லது ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர் இவர்களுக்கு குரு பகவானுக்கு வந்து என்ன சொன்னா வியாழக்கிழமை, நவகிரகத்தில் இருக்கின்ற குரு பகவானுக்கு வியாழக்கிழமையும், ஆஞ்சநேயர் பகவானுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து சனிக்கிழமையும் தொடர்ச்சியாக இருபத்தேழு பாக்கு இருபத்தேழு வெத்தலையை உள்ள வச்சு அழகா நீட்டாக கட்டி இருபத்தேழு கட்டினீங்கன்னா சூப்பராக வந்துடும். நீங்கள் கெட்டும்போதே வந்து என்ன சொன்னா அதில் ஒரு வெற்றி வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படி கெட்டி வியாழக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வந்து என்ன சொல்றான்னா ஆஞ்சநேயருக்கும் வியாழக்கிழமை குரு பகவானுக்கும் ரெகுலராக போட்டுவாங்க. போட்டு வந்துட்டு என்ன சொல்றான்னா வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்றான்னா எல்லா தெய்வத்தையும் உசுப்புவதற்கு மந்திரம் தெரிஞ்சிருக்கணும். அப்ப நவகிரகத்தில் இருக்கின்ற குரு பகவானை போய் வழிபாடு பண் பண்ணும்போது குருவோடைய மந்திரம் தெரிஞ்சு, உங்களுக்கு தெரிஞ்ச குரு பகவானுடைய மந்திரத்தை நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து வீடியோக்காக சொல்றேன். தேவநாம்ச ரிஷிநாம்ச குரும் காஞ்சன சந்நீபம் பக்தி பூதம் திருலோகேசம் தம் நமாமி பிரகஸ்பதி. தேவநாம்ச ரிஷிநாம்ச குரும் காஞ்சன சந்நீபம் பக்தி பூதம் திருலோகேசம் தம் நமாமி பிரகஸ்பதிம் அப்படிங்கிறதை நீங்கள் உங்கள் மனதார அழகா குரு பகவானுக்கு மாலையை போட்டுட்டு அழகா உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு தேவநாம்ச ரிஷிநாம்ச குரும் காஞ்சன சந்நீபம் பக்தி பூதம் திருலோகேசம் தம் நமாமி பிரகஸ்பதிம் அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று தடவையோ பன்னெண்டு தடவையோ இருபத்தோரு தடவையோ சொல்லி அழகா கும்பிட்டுவாங்க. உங்களுக்கு பண வரவு முதல்ல அதிகரிக்கும். பண வரவு வீட்டுக்குள்ள வந்துருச்சுன்னாலே கணவன் மனைவி ஒற்றுமை அதிகமாகும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகமாகும். இப்போ ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை கொண்டு போய் போடுறீங்க. ஆஞ்சநேயருக்கு அதிகமாக சனிக்கிழமை வந்து அந்த இருபத்தேழு பாக்கு இருபத்தேழு வெத்தலைக்குள்ள வச்சு கெட்டிக்கொண்டே ஆஞ்சநேயருக்கு போட்டால் ஆஞ்சநேயர் ரொம்ப சந்து அகமகிழ்வார். அப்போ ஆஞ்சநேயருடைய சுலோகம் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆஞ்சநேயருடைய சுலோகம் தெரிஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கணும்.
நீங்கள் எனக்கு தெரிஞ்ச சுலோகத்தை சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்ச சுலோகத்தை நீங்க சொல்லுவோம். ஓம் ராம் அனுமாதா, ஓங்கார அனுமந்தா, ஆங்கார அனுமந்தா, அஞ்சனதேவி புத்திரா, ஹரிராம தூதா, அகோர வீரா, அம் இங் அனுமந்தா வருக வருக வசி வசி சுவாகா. ஓம் ராம் அனுமாதா, ஓங்கார அனுமந்தா, ஆங்கார அனுமந்தா, அஞ்சனதேவி புத்திரா, ஹரிராம தூரா, அகோர வீரா, அம் இங் அனுமந்தா வருக வருக வசி வசி சுவாகா என்று நீங்கள் சொல்லி வந்தீர்கள் என்று சொன்னால், குரு பகவானுக்குண்டான மந்திரத்தை சொல்லும் போதும் அதற்கடுத்து என்ன சொல்லான்னா வந்து சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு இந்த வெத்தலை மாலை போட்டு வந்து சொல்லக்கூடிய மந்திரத்தாலும் பெரிய வெற்றி கிடைக்கும். சிறிய வந்து என்ன சொல்லலான்னா வந்து விதை போட்டுத்தான் பெரிய மரம் முளைக்க வச்சு அதிலிருந்து பழங்களும் கனிகளும் நாம் அள்ளி சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அப்ப சிறிய மந்திரத்தால் பெரிய மரமாக அது ஆகி அதிலிருந்து வந்து காய்கனிகளை பிடுங்கி சாப்பிடக்கூடிய ஒரு நிலைமை. மந்திரங்கள் வேலை செய்யுமா என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் வேலை செய்யும் என்பது இதெல்லாம் வந்து என்ன சொன்னா ஒரு அப்ப இருபத்தைந்து இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி படித்த மந்திரங்கள் இப்பயும் வந்து நாம் வந்து ஞாபகப்படுத்தினோம் என்று சொன்னால் அந்த மந்திரம் வந்துடும். அப்ப அந்த மந்திரம் வந்துடும் அப்படின்னு சொல்லி வரும்போது எப்படி அப்ப பசுமரத்தாணி போல வந்து என்ன சொன்னால் ஒரு மந்திரத்தை எவ்வளவு ஆர்வத்துடன் நான் படித்திருந்தால் உங்களுக்கு இப்ப இலகுவாக சொல்ல முடியும். இது சின்ன விஷயம்லாம் கிடையாது. இருந்தாலும் இருந்தாலும் எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செய்து பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்றுதான் பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்பதுதான் சாஸ்திரம். பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருப்பதற்கு எங்களுடைய ராகவேந்திர ஜோதிட ஆராய்ச்சி மையம் என்றும் துணை இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.